நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் முகம் காட்டும் காணொளி இது. வணக்கம் அன்பர்களே. 90களில் தமிழ் திரையிசையுலகில் கொடிகட்டி பறந்த சிறந்த பின்னணி பாடகி மின்மினி குறித்த சிறப்பு பதிவு இது. இவரை தமிழ் பட உலகுக்கு ஜெயச்சந்திரன் அவர்கள் இளையராஜாவிடம் அறிமுகம் செய்து வைத்தார். இவரின் இயற்பெயரான ரோஸ்லியை மின்மினி என்று பெயர் மாற்றம் செய்தார் இளையராஜா. இவருக்கு முதல் பாடும் வாய்ப்பு மீரா என்ற படத்தில் கொடுக்கப்பட்டது.
தேவர் மகனில் மட்டும் இவர் 3 பாடல்கள் இளையராஜா இசையில் பாடினார். முதல் பாடல் இஞ்சி இடுப்பழகா பாடலில் வரும் வசன பகுதிக்கான பாட்டு. இரண்டாவது பாடல் மாசரு பொன்னே வருக என்ற பாடல். மூன்றாவது பாடல் மணமகளே மணமகளே என்று தொடங்கும் பாடல்.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே.
இளையராஜா இசையில் இவர் சில பாடல்கள் பாடியிருந்தாலும் இவருக்கு புகழ் தந்த பாடல் ரோஜா படத்தில் இடம்பெற்ற சின்ன சின்ன ஆசை என்ற பாடல்தான்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து.
வண்டிச்சோலை சின்னராசு படத்தில் அமைந்த சித்திரை நிலவு சேலையில் வந்தது என்ற பாடல். காதலன் படத்தில் இடம்பெற்ற இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையும் ஊர்வசியோ என்ற பாடல். ஜென்டில்மேன் படத்தில் வந்த பார்க்காதே பார்க்காதே என்று தொடங்கும் பாடல் என்று தொடர்ந்து மின்மினி ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் பல பாடல்கள் பாடி வந்தார்.
பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே.
தமிழ்நாடெங்கும் சிற்றூர்களிலெல்லாம் இன்னமும் பேருந்துகளில் ஒலிக்கும் பாடல் இது. ஆனால் இது மின்மினி பாடிய பாடல் என்று பெரும்பாலானோருக்கு தெரியாது. இப்பாடல் இடம்பெற்ற படம் தாலாட்டு.
தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே, கை வச்சானே.
இளையராஜா இசையில் திருமதி பழனிசாமி படத்தில் அம்மன் கோயில் வாசலிலே குத்தால குயிலே என்று தொடங்கும் பாடல்கள், அரண்மனை கிளி படத்தில் பூங்குயிலே பூங்குயிலே, அம்மன் கோயில் கும்பம், ராத்திரியில் பாடும் பாட்டு போன்றவை மின்மினி குரலில் மிளிர்ந்த பாடல்கள்.
ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம்.
எங்க தம்பி படத்தில் மலையோரம் மாங்குருவி என்ற பாடலை மின்மினி பாடும்போது அவருக்கு பாடுவதில் சிறு தடுமாற்றம் ஏற்பட்டது. அதை உணர்ந்த மின்மினி மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொண்டார்.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாடுதையா.
சிறிது நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தன் குரலை இழந்தார் மின்மினி. பேசுவதில் கூட தடுமாற்றம் ஏற்பட்டது. ஆனால் அவருக்கு பாடும் வாய்ப்பு வந்து கொண்டே இருந்தது. இந்த சமயத்தில் ஒரு பாடல் அவர் குரல் தடுமாற்றத்தோடு திணறி பாடியிருக்கிறார். அந்த பாடல் கருத்தம்மா என்ற படத்தில் இடம்பெற்றது.
செக்கி பாடும் ஊரு பஞ்சு மெத்த புல்லப்பாரு மஞ்சளாறு பாயும்.
1995இல் பாடுவதை நிறுத்திக் கொண்ட மின்மினிக்கு கணவர், குடும்பம், பிள்ளைகள் ஆகியோரின் ஆதரவு, தொடர்ந்து எடுத்துக்கொண்ட சிகிச்சை காரணமாக மீண்டும் குரலை பெற்றார். 2015இல் மிலி என்ற மலையாள படத்தில் ஒரு பாடலை மீண்டும் பாடினார்.
கண்மணியே பாட்டு மூடுகில்லே.
குரலை இழந்து மீண்டும் மீண்டு வந்த மின்மினி மேலும் பல பாடல்கள் பாடி நம்மை மகிழ்விக்க அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகின்றோம்.
மல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும் அப்படிதான்.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.